ஆபாச நடிகையாக மாறிய ரம்யா கிருஷ்ணன் அதிர்ச்சியில் மீளாத ரசிகர்கள். நடிப்புல பல பரிமாணங்கள்ல ஜொலித்து வரும் நடிகை ரம்யா கிருஷ்ணன் அடுத்து ஆபாச பட நாயகியாக நடிக்க உள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் சேதுபதியின் சூப்பர் டீலக்ஸ் படத்துல ஆபாச பட நடிகையாக ரம்யா கிருஷ்ணன் நடிக்க இருக்கிறாரு. விஜய் சேதுபதி திருநங்கையா நடித்து வரும் இந்த படம் இந்த ஆண்டுல மிகவும் எதிர்பார்ப்போட காணப்படுது. இந்த நிலையில இந்த படத்துல நடிகை ரம்யா கிருஷ்ணனின் கதாபாத்திரம் என்ன என்பதை இயக்குனர் குமாரராஜா தியாகராஜன் வெளிப்படையா கூறியிருக்காரு. இந்த படத்துல ரம்யா கிருஷ்ணன் ஆபாச பட நடிகையா நடித்து வருகிறாராம். ஏற்கனவே இந்த கதாபாத்திரத்துல நதியா நடிப்பதாக இருந்தது என்றும் பாதி படப்பிடிப்பு முடிந்த நிலையில சில காரணங்களால அவர் இந்த படத்துல இருந்து விலகி விட்டதால ரம்யா கிருஷ்ணன் இந்த கதாபாத்திரத்துல நடித்துள்ளாராம். ஆபாச நடிகை கேரக்டர் என்றாலும் எல்லை தாண்டாத கவர்ச்சியில தான் ரம்யா கிருஷ்ணன் நடித்துள்ளார். படத்தை பார்த்த பின்னர் ஏன் இந்த கதாபாத்திரத்துல நடிக்க ஒப்புக்கொண்டார் என்பதை ரசிகர்கள் தெரிந்து கொள்வாங்க என்று கூறியிருக்காரு. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை Subscribe செய்யுங்கள்.